வணக்கம் நண்பர்களே, உங்க அனைவரையும் மனமார்ந்த வரவேற்பு செய்றேன். இன்றைக்கு நம்ம பேசப் போற விஷயம் ரொம்பவே ஆழமானதும் சுவாரஸ்யமானதுமா இருக்கும். பிறந்த ராசியில் கர்மா ரகசியங்கள் எங்கு மறைந்திருக்கும் என்று பார்த்தால், நம்ம வாழ்க்கையோட உயர்வு தாழ்வு சந்தோஷம் துக்கம் எல்லாமே ஏன் நடக்குது, அதுக்கு பின்னாடி நம்ம கர்மாதான் காரணம்னு பல ஜோதிட நூல்கள் சொல்லுது. அந்த ரகசியங்களை இன்று நாம சுலபமா புரியும் மாதிரி பார்ப்போம். கர்மா என்றால் என்ன என்று பார்த்தால், சுருக்கமா சொல்லப்போனால் நம்ம செய்கிற ஒவ்வொரு நல்லதும் கெட்டதும் தான் கர்மா. நீங்க விதை போடுற மாதிரி நல்ல விதை போட்டா நல்ல பலன் கிடைக்கும், கெட்ட விதை போட்டா கெட்ட பலன் வரும். அந்த விதை எங்கே போடுறீங்கன்னு தான் பிறந்த ராசி காட்டும். நம்ம வாழ்க்கையிலே எத்தனையோ விஷயங்கள் நம்ம கையில இல்லாம நடந்துட்டு இருக்கும். ஒரே மாதிரி உழைப்பு பண்ணும் இரு பேரில் ஒருத்தருக்கு வெற்றி வருது, இன்னொருத்தருக்கு தடைதான் வரும். ஒரே மாதிரி அன்பு கொடுக்கிறவங்க இருக்கிறாங்க, ஆனா ஒருவருக்கு அந்த அன்பு திரும்பி வரும், இன்னொருவருக்கு துரோகம்தான் வரும். இதெல்லாம் சும்மா சாமானிய விஷயம் இல்ல, இது எல்லாம் உங்க பிறந்த ராசிக்குள் மறைந்திருக்கும் கர்மா ரகசியம். ஒவ்வொரு ராசியிலும் கடந்த காலத்தில் செய்த தவறுகளின் சுமை மறைந்திருக்கும். அது வெளியில் வரும்போது சில சமயம் நம்ம வாழ்க்கையை தலைகீழாக மாற்றிடும். சிலருக்கு எப்போ பணம் வந்தாலும் கையில் தங்காம போயிடும். சிலருக்கு உறவுகள் வந்தாலும் சண்டை, பிரிவுதான் நிறைய வரும். இன்னும் சிலருக்கு உடம்பு ஆரோக்கியம்தான் பெரிய சோதனையா இருக்கும். இது எல்லாம் என்ன தெரியுமா? கர்மா கடன். அந்த கடன் உங்க பிறந்த ராசி மூலமா வெளிப்படும். ஆனா கவலைப்பட வேண்டாம். கர்மாவை மாற்ற முடியாது என்றாலும் அதை நல்ல செயல்களால, பிரார்த்தனையால, தியானத்தால, பொறுமையால குறைக்க முடியும். நீங்க பிறருக்கு உதவி செய்தால் கடந்த கர்மாவின் கஷ்டத்தை மெதுவா குறைக்கலாம். நீங்க பிரார்த்தனை, தியானம் பண்ணினா உங்க மனசு சுத்தப்படுத்தி புதிய கர்மா நல்ல விதை போட்ட மாதிரி ஆகும். நீங்க பொறுமையா இருந்தீங்கன்னா கர்மா பாடம் விரைவிலேயே முடியும். அதனால் நண்பர்களே, பிறந்த ராசியில் மறைந்திருக்கும் கர்மா உங்க வாழ்க்கையை பயமுறுத்தினாலும் அதற்கு வழி இல்லையா என்று பார்த்தால் அதற்கு வழி இருக்கு. கர்மா நம்மை சோதிக்குது, ஆனா அழிக்காது. பாடம் கற்றுக் கொடுப்பதற்காகத்தான் வருகிறது.
அந்த பாடத்தை புரிஞ்சு நல்ல வாழ்க்கை நடத்தினா எதிர்காலம் அழகாக இருக்கும். நம்ம ஜாதகத்திலே 12 ராசிகள் இருக்கு. ஒவ்வொரு ராசியும் ஒரு திசை, ஒரு பாவம், ஒரு கிரகத்தின் பாதிப்பு மாதிரி நிறைய ரகசியம் வைத்திருக்கும். பிறந்த ராசி என்பது நீங்க பிறந்த நேரத்துல சந்திரன் இருந்த இடம். அந்த சந்திர ராசிதான் உங்க மனசையும் உங்க கர்மாவின் சுமையையும் காட்டும். இப்போ நாம ஒவ்வொரு ராசியிலும் கர்மா எப்படி வேலை செய்கிறது என்று பார்ப்போம். மேஷம் ராசி என்று பார்த்தால், மேஷ ராசிக்காரர்கள் சீக்கிரம் கோபம் கொள்வாங்க. கடந்த கர்மாவில் சீற்றத்தாலேயே பல உறவுகள் முறிந்திருக்கும். அதனால இப்போ வாழ்க்கையில் அடிக்கடி சண்டை, விரைவான முடிவு, வேலை இழப்பு வர வாய்ப்பு. இதற்கு தீர்வு, பொறுமையை கற்றுக்கொள்ள வேண்டும். தினசரி தியானம், ஆழ்ந்த மூச்சு பயிற்சி உதவும். வியாழக்கிழமை அன்று அன்னதானம் செய்தால் கர்மா குறையும். ரிஷபம் ராசி என்று பார்த்தால், ஆசை, பிடிவாதம் அதிகம். கடந்த காலத்தில் பொருள் ஆசையால பிறரை காயப்படுத்தியிருப்பதால் இப்போ சொத்துக்காக சண்டை, நஷ்டம், தடை அதிகம் வரும். இதற்கு தீர்வு, பிடிவாதத்தை விட்டுவிட கற்றுக்கொள்ள வேண்டும். வெள்ளிக்கிழமை அன்று தானம், பசுமாடு, பசிக்காரர் உதவி செய்தால் கர்மா மெலிதாகும். மிதுனம் ராசி என்று பார்த்தால், இரட்டை மனசு, பொய், வாக்குறுதி காப்பாற்றாமை. கடந்த கர்மாவில் ஏமாற்றம் செய்திருந்தால் இப்போ யாருமே நம்ப மாட்டாங்க, நட்பும் உறவும் உடைந்துவிடும். இதற்கு தீர்வு, உண்மை பேசும் பழக்கத்தை வளர்க்க வேண்டும். புதன்கிழமை அன்று பிள்ளைகளுக்கு உணவு, கல்வி உதவி செய்தால் கர்மா சுமை குறையும். கடகம் ராசி என்று பார்த்தால், பாசம் தவறாக பயன்படுத்துதல். முன்னோடி வாழ்க்கையில் குடும்பத்தை புறக்கணித்ததால் இப்போ குடும்பத்தில் துக்கம், பிரிவு, தனிமை வந்து சேரும். இதற்கு தீர்வு, குடும்ப பாசத்தை மதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். திங்கட்கிழமை அன்று தாய்மார்களுக்கு உதவி செய்தால் கர்மா தணியும். சிம்மம் ராசி என்று பார்த்தால், பெருமை, ஆட்சி தவறான வழியில். கடந்த கர்மாவில் அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தினால் இப்போ அவமானம், வீழ்ச்சி வரும். இதற்கு தீர்வு, பணிவை வளர்க்க வேண்டும். ஞாயிற்றுக்கிழமை அன்று ஆலயம் சென்று விளக்கு ஏற்றி வழிபடுவது நல்லது. கன்னி ராசி என்று பார்த்தால், எப்போதும் குறை கூறும் குணம். கடந்த கர்மாவில் பிறருக்கு மனவருத்தம் தந்திருந்தால் இப்போ பிறர் விமர்சனம், அவதூறு தாங்க வேண்டியிருக்கும். இதற்கு தீர்வு, குறைகளை விட நல்லவற்றை பார்ப்பதை கற்றுக்கொள்ள வேண்டும். வியாழக்கிழமை அன்று நூல்களுக்கோ கல்விக்கோ உதவி செய்தால் கர்மா குறையும். துலாம் ராசி என்று பார்த்தால், உறவுகள் சமநிலையின்மை.
கடந்த கர்மாவில் அநீதி செய்திருந்தால் இப்போ உறவுகளில் பிரச்சனை, விவாகரத்து, நண்பர்களிடையே பிரிவு வரும். இதற்கு தீர்வு நீதி, சமநிலை காக்க வேண்டும். வெள்ளிக்கிழமை அன்று திருமணமாகாத பெண்ணுக்கு உதவி செய்தால் கர்மா தணியும். விருச்சிகம் ராசி என்று பார்த்தால் ரகசியம், பழி வாங்கும் குணம். கடந்த கர்மாவில் துரோகம், சூழ்ச்சி செய்திருந்தால் இப்போ அதே மாதிரி பிறர் ஏமாற்றுவார்கள். உடல், மன உளைச்சல் அதிகம் வரும். இதற்கு தீர்வு மன்னிக்கும் குணத்தை வளர்க்க வேண்டும். செவ்வாய்க்கிழமை அன்று சிவபெருமானை வழிபடுதல், பால் அபிஷேகம் செய்தால் கர்மா குறையும். தனுசு ராசி என்று பார்த்தால் சத்தியம் விலகி நடந்தால் கர்மா சுமை அதிகம் வரும். கடந்த கர்மாவில் பொய் வழி, மதத்தை தவறாக பயன்படுத்தினால் இப்போ வழிகாட்டுதல் பிரச்சனை, சட்ட பிரச்சனை வரும். இதற்கு தீர்வு எப்போதும் உண்மையையே பேச வேண்டும். வியாழக்கிழமை அன்று குருக்களுக்கு, ஆசான்களுக்கு உதவி செய்தால் கர்மா மெலிதாகும். மகரம் ராசி என்று பார்த்தால் பொறுப்பு தவிர்த்தல். கடந்த கர்மாவில் கடமைகளை புறக்கணித்ததால் இப்போ குடும்ப, வேலை சுமை அதிகரிக்கும். ஆரோக்கிய பிரச்சனையும் வரும். இதற்கு தீர்வு பொறுப்புடன் செயல்பட வேண்டும். சனிக்கிழமை அன்று கருப்பு எள்ளு உணவு தானம் செய்தால் கர்மா குறையும். கும்பம் ராசி என்று பார்த்தால் சுயநலம், தனிமை. கடந்த கர்மாவில் சமுதாயத்துக்காக எதுவும் செய்யாமல் இருந்ததால் இப்போ தனிமை, நண்பர்கள் துரோகம் வரும். இதற்கு தீர்வு சமுதாய சேவை செய்ய வேண்டும். சனிக்கிழமை அன்று அன்னதானம், தண்ணீர் தொட்டி அமைத்தல் நல்லது. மீனம் ராசி என்று பார்த்தால் மாயை, ஏமாற்றம். கடந்த கர்மாவில் பிறரை ஏமாற்றியிருந்தால் இப்போ நம்பியவர்கள் ஏமாற்றுவார்கள். அதிக கற்பனை காரணமாக வேலை, வாழ்க்கை நிலைமை பாதிக்கப்படும். இதற்கு தீர்வு உண்மையோடு வாழ வேண்டும். வியாழக்கிழமை அன்று விஷ்ணுவுக்கு வழிபாடு, விரதம் மேற்கொண்டால் கர்மா சுமை குறையும். கர்மாவை மாற்ற முடியுமா? சரி, கர்மா இருந்தா நம்ம கையில எதுவும் இல்லையா? இல்ல, அப்படி கிடையாது. கர்மாவை மாற்றுற மூன்று வழிகள் இருக்கு. நல்ல செயல்கள், உதவி, தானம், அன்பு. தியானம், பிரார்த்தனை மனசை சுத்தப்படுத்தும். அறிவு, பழைய தவறுகளை உணர்ந்து இனிமேல் செய்யாம இருக்கிற உறுதி. கர்மா என்பது தண்டனை கிடையாது. அது ஒரு பாடம் மாதிரிதான். நண்பர்களே, கர்மா என்றாலே பயமா தோன்றலாம். ஆனா அது நம்மை அழைக்க வரல.
அது ஒரு பாடம் கற்றுக் கொடுப்பதற்குத்தான். அந்த பாடத்தை நம்ம அறிவோட, நல்ல செயல்களோட கற்றுக்கொண்டால் எந்த ராசியிலும் இருந்தாலும் எதிர்காலம் பிரகாசமாக இருக்கும். பிறந்த ராசி நம்ம மனசை காட்டும். அந்த மனசிலேயே நம்ம கர்மா விதை மறைந்திருக்கும். அந்த விதையை நல்லதாக்குறது நம்ம கையில்தான் இருக்கு. பழைய ரகசியங்களை தெரிந்து நல்ல கர்மாவை விதையாக்க ஆரம்பிச்சீங்கன்னா எதிர்காலம் அழகாக இருக்கும். இத்துடன் கர்மாவை பற்றி நாம் இந்த வீடியோவில் பார்த்துவிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா? உடனே பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் சுவாரஸ்யமான விஷயங்களோடு சந்திப்போம். நன்றி. வணக்கம்.